ஆலக்குடி சட்டமன்ற தொகுதியில் கிராமப்புறத்தில் டூர் பண்ணும் பொழுது 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தில் வேலை செய்பவர்களுக்கு தீபாவளிக்கு அப்புறம் இன்னும் ஊதியம் இன்னும் அவருடைய அக்கவுண்டில் இன்னும் ஏறவே இல்லை என்று எல்லா இடத்துலையும் பரவலாக புகார் சொன்னார்கள். உடனடியாக மத்திய அரசாங்கம் 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்திற்கு அடியில் வேலை செய்பவர்களுக்கு இன்றைக்கு வரைக்கும் வேலை செய்தவர்களுக்கு முழுமையான சம்பளத்தை உடனடியாக கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். நவம்பர் மாதம் சம்பளம் ஏறலை, டிசம்பர் மாதம் சம்பளம் ஏறலை, ஜனவரி மாதமும் சம்பளம் ஏறலை. யாருடைய அக்கௌண்ட்லேயும் இன்னும் 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தின் கீழே இந்த பகுதியில் வேலை செய்பவர்களுக்கு, இந்த பகுதியில் வேலை செய்பவர்களுக்கு சம்பளம் ஏறாவிட்டால் தமிழ்நாடு முழுக்க வேலை செய்பவர்களுக்கு சம்பளம் ஏறவில்லை என்பதுதான் அர்த்தம். அதற்கு உடனடியாக மத்திய அரசாங்கம் கொடுக்க வேண்டிய நிதியை தமிழ்நாட்டுக்கு கொடுத்து இந்த 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தின் கீழே வேலை செய்பவர்களுக்கு உடனடியாக சம்பளம் தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
சார், தமிழகத்தில் இந்த பெரியார் இஷ்யூ பெரிய இஷ்யூவாக போயிட்டு இருக்கு. சீமான் தொடர்ந்து அதை வலியுறுத்தி போயிட்டு இருக்காரு. அதை பத்தி சார்.
என்னை பொறுத்த வரைக்கும் அன்றைக்கி காலையிலே ஒரு ட்வீட் போட்டேன், இதெல்லாம் தேவையில்லாத சர்ச்சைகள். இந்தியாவில் இன்றைக்கி நம்ம பேச வேண்டிய விஷயம் நிறைய இருக்குது. நம்ம பேச வேண்டிய விஷயம் என்ன? படித்த இளைஞர்களுக்கு வேலை கிடைக்கவில்லை. ஒரு சாதாரண நடுத்தர குடும்பத்தில் இருப்பவருக்கு அன்றாட வாழ்க்கையில் இருக்கும் சிரமங்கள், நிர்வாக சிரமங்கள், போக்குவரத்து சிரமங்கள், இதை பற்றியெல்லாம் பேசுவது கிடையாது. இதை விட்டு விட்டு சரித்திர சித்தாந்தங்களுக்கு இடையில் இருக்கும் கருத்து வேறுபாடுகள் இல்லை முரண்பாடுகளை இப்பொழுது போய் விவாதிப்பதில் என்னை பொறுத்த வரைக்கும் எந்த விதமான பிரயோஜனமும் கிடையாது. அதனால் ideological and historical differences need not be debated in this great length. இதுதான் என்னுடைய வியூ. இது தேவையற்ற சர்ச்சை. யாருடைய எல்லாருடைய எல்லா பெரிய சிந்தனையாளர்களும் ஒரு கடந்த கால சிந்தனையாளர்களும் முரண்பாடுகள் இருக்கும். யாருக்கும் முரண்பாடே இல்லாத வாழ்க்கை இருக்காது. அவருடைய சிந்தனை, அவருடைய பேச்சு, அவருடைய எழுத்தில் முரண்பாடு இருக்கும். அதை வந்து ஒரு ஆராய்ச்சிக்காக, ஒரு ரிசர்ச்சுக்காக வச்சுக்கலாமே இல்லையே. அதே ஒரு மைய பிரச்சனையாக காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் அரசியல் மேடையில் பேசுவது என்னை பொறுத்த வரைக்கும் தேவையற்றது. இன்றைக்கி பேச வேண்டிய விஷயம் அவ்வளவு இருக்குது. இன்றைக்கி வந்து தமிழ்நாடுடைய மின்வாரியத்திற்கு இருக்குது கடன் சுமை, பெரிய கடன் சுமை. அதை குறைப்பதற்கு யாரும் ஒரு வழி சொல்கிற மாதிரி விவாதம் நடத்துறதில்லை. இங்கே படித்த இளைஞர்களுக்கு வேலை கிடைப்பது கிடையாது. சைனாவில் வந்து புதுசாக ஒரு ஏஐ டூல் வந்திருக்கு. அதனாலேயே உலக பங்கு சந்தையில் மறக்க பெரிய கம்பெனியோட பங்குலாம் குறைஞ்சிருக்கு. அதனால வேலை வாய்ப்பு நிறைய பேருக்கு போயிடும்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி விஞ்ஞான ரீதியாக பல மாற்றங்கள் இந்த உலகத்தில் வரும்பொழுது வேலை வாய்ப்பை எப்படி உருவாக்குவது, அன்றாட வாழ்க்கையில் நடுத்தர மக்கள், சாதாரண மக்கள் படுற கஷ்டத்தை எல்லாத்தையும் முன்னிறுத்தி பேசுவது. இன்றைக்கி நான் பேசுனேன் 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தில் வேலை செய்கிறவர்களுக்கு சம்பளம் கொடுக்கல, அதை பற்றி பேசுகிறது. இன்றைக்கி கெரசின் வந்து ஒரு ஒரு ரேஷன் கடையிலையும் 100 எவ்வளோ கொடுக்குறாங்க, ரொம்ப கம்மியான அளவு தான் கொடுக்குறாங்க. அதை ஏன் இன்னும் தமிழ்நாட்டுக்கு இன்னும் அதிகம் வரலன்ற பிரச்சனைகளை பேசுது. இந்த மாதிரி அன்றாட பிரச்சனைகள், பொருளாதார ரீதியான இருக்கும் சவால்களை பற்றி பேசாமல் இந்த சித்தாந்த விவாதங்கள் என்னை பொறுத்த வரைக்கும் தேவையற்ற விவாதங்கள் தான் பார்க்குறேன்.
தமிழ்நாட்டில் எடுபடும்னு நினைக்கிறீங்களா சார்? தமிழ்நாட்டில் வந்து எடுபடும்னு நினைக்கிறீங்களா? இது
எடுபடாது. இதெல்லாம் வந்து உங்கள் நியூஸ் 24 மணி நேரமும் ஓடுறதுனால, social media இருக்கிறதுனால இது ஃபுல்ஃபில் ஆகுது ஒழிய, நீங்கள் கீழே நீங்கள் போனீங்கன்னா மக்களை நேரடியாக சந்தித்தால் இதை யாரும் சொல்லலையே. இன்றைக்கி காலையிலேருந்து நான் வந்து ஒரு 500 பேரையாவது நேரில் சந்திச்சிருப்பேன், சாதாரண மக்களை சந்திச்சிருப்பேன். யாருமே என்கிட்ட வந்து இவர் வந்து பெரியாரை பற்றி இப்படி சொன்னார், இவர் வந்து திருவள்ளுவருக்கு இந்த ட்ரெஸ்ஸு போட்டிருந்தாரு, இவர் வந்து அவரோட ஃபோட்டோ எடுத்திருந்தாரு, உண்மையாக பொய்யான்னு கேட்கலையே. என்கிட்ட என்ன கேட்டாங்க? எங்களுக்கு 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தில் எங்களுக்கு என்ன பணம் வந்து சேரல, எங்களுக்கு வந்து ரேஷன் கடையில் வந்து கெரசின் கொடுக்கல, எங்களுக்கு வந்து என் படித்த பையனுக்கு வேலை கிடைக்கல, இந்த பிரச்சனையை தானே பேசுகிறாங்க. இதைத்தான் என்னை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி அரசியல் மேடையில் நம்ம பேச வேண்டிய விஷயங்கள்.
சார், பட்டியலின மக்கள் வந்து தொடர்ந்து, அதாவது ஊராட்சி மன்ற தலைவராக இருந்தால் அந்த சீட்டில் உட்கார முடியல, இல்லை முதலமைச்சராக வர முடியல, அது வந்து வரணும்னு சொல்லி ஆளுநர் ரவி இன்னைக்கு பேசியிருக்காரு.
தமிழக ஆளுநர்
அது எதுக்காக அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை அப்படி இருந்தாலும்?
இல்லை, ஒரு ஒரு கிராமத்துலேயும் சில சமயங்களில் இந்த சமுதாய ரீதியான பிரச்சனைகள் இருக்குன்றதுல முதலமைச்சராக வரலன்னா ஒரு கட்சிக்கு தலைவராக வந்து அந்த கட்சி வந்து ஆட்சிக்கு வந்தால் முதலமைச்சர் ஆகிடலாம், அவ்வளோதான். அதில் வந்து அதுதான் வழி, வேறு வழியே கிடையாது. ஒரு கட்சிக்கு தலைவராக வேண்டும், அந்த கட்சி ஆட்சி மெஜாரிட்டி சீட்டு ஜெயிக்கணும், அந்த சீட்டு கட்சி வந்து மெஜாரிட்டி சீட்டு ஜெயிச்சிட்டாங்க ஆட்டோமேட்டிக்காக அந்த கட்சி தலைவர் ஆகிடுவார். இதனால் சமுதாய ரீதியாக யாரையுமே தமிழ்நாட்டு முதலமைச்சராக நிராகரிக்கிறார்கள் என்ற வாதத்தை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது. கண்டிப்பாக சில பஞ்சாயத்துகளில் அந்த புறக்கணிப்பு இருக்குது என்றதை நான் ஏற்றுக்கொள்கிறேன். அந்த புறக்கணிப்பெல்லாம் போக வேண்டும் என்றால் பொருளாதார ரீதியாக தான் போக முடியும். சமுதாய ரீதியாக என்ன மாற்றம் வர வேண்டும் என்றாலும் பொருளாதார வளர்ச்சி எல்லா மக்களுக்கும் வந்துருச்சுன்னா போக போக இந்த சமுதாய வேறுபாடுகளும் போய்விடும் என்பதுதான் என்னுடைய கருத்து.
சார், Vengaivayal விவகாரத்தில் சிபிசிஐடி போலீஸார் குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணியிருக்காங்க. இதை எதிர்த்து நம்ம சிபிஐ வழக்கு வேணும்னு திரும்ப திருமாவளவன் கேட்குறாரு. அதை எப்படி சார் பார்க்குறீங்க?
தெரியல, ஒரு இன்வெஸ்டிகேஷன் நமக்கு பிடிக்காத ஒரு லைனில் ஒரு இன்வெஸ்டிகேஷன் போச்சுன்னா இன்னொரு லைன் வேணும்னு சொல்கிறாங்க. அது நீதிமன்றத்தில் தான் போய் அவர் வாதாடணும். இந்த சிபிசிஐடியோடைய இன்வெஸ்டிகேஷன் வந்து இப்போ எந்த வகையில் இன்அடிக்குவேட் அப்படின்றத வேணால் அவர் நீதிமன்றத்தில் வாதாடி தான் இன்னொன்று கேட்கணுமே தவிர இது வந்து அது அவருடைய விருப்பம் தான். அவர் மேலே நான் பெரிய மரியாதை வச்சுருக்கேன். அவர் நல்ல சிந்தனையாளர், எனக்கு நல்லா பழகக்கூடியவர் தான்.
இல்லை,
அவருக்கு இதில் வந்து கான்ஃபிடன்ஸ் இல்லாட்டி என்ன காரணத்துக்காக கான்ஃபிடன்ஸ் இல்லை என்பதை நீதிமன்றத்தின் மூலமாக தான் அவர் வந்து அதை பெற வேண்டும்.
அந்த வழக்கை பற்றி நம்ம என்ன சார் நினைக்கிறோம்? அந்த வழக்கு சிபிசிஐடி
எனக்கு உண்மையாகவே அது நடந்தது வந்து ரொம்ப ஒரு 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 வேதையான விஷயந்தான். அது எனக்கு வந்து ஒரு ஃபஸ்ட் ஹேண்ட் இன்ஃபர்மேஷன் எதுவுமே கிடையாது. எனக்கு நான் பத்திரிகையில் படிக்கிற செய்தியை தவிர எனக்கு நேரடியாக எந்த விதமான எனக்கு எந்த ஆதாரமோ எந்த ஒரு தகவலோ எனக்கு கிடையாது. ஆனால் இவ்வளவு நாளாக அந்த ஊரில் நடந்தது ஒரு குற்றவாளிகளை இன்னும் கண்டுபிடிக்க முடியாமல் இருக்கிறது ஒரு வியப்பாக தான் எனக்கும் இருக்கிறது.
இல்லை, சார்ஜ் ஷீட் போட்டு குற்றவாளியை கண்டுபிடிச்சிருக்காங்க.
இல்ல கண்டுபிடிச்சு அறிக்கை தான் பண்ணிட்டாங்க சார். 3 பேர் குற்றவாளி, யாரா எந்த சமூகம் பாதிக்கப்பட்டா சொன்னாங்களோ அவங்க தான் குற்றவாளின்னு சொல்றாங்க. அதை அவங்களால ஏற்றுக்கொள்ள முடியாம சில
அது எனக்கு தெரியலையே. எனக்கு வந்து அந்த இன்வெஸ்டிகேஷன் சரியாக நடக்கலைன்ற ஆதாரம் வேறு யாருக்காவது இருந்தால் அதை வந்து அவங்க நீதிமன்றத்துக்கு மேலே அதை சமர்ப்பித்து இதற்கு மேலே இன்னொரு இன்வெஸ்டிகேஷன் வேறு ஒரு அமைப்பின் மூலமாக கேட்பது அவரோட உரிமை.
சார், பெரியார் சர்ச்சை தேவையில்லைன்னு சொல்கிறீங்க. இதே காலகட்டத்தில் திருப்பரங்குன்ற மலை மீது வந்து முஸ்லீம் மதத்தினர் வந்து அசைவ உணவு சாப்பிட்றது அது ஒரு பெரிய சர்ச்சையாக போய்கிட்டு இருக்கு தொடர்ந்து.
அதான் சொல்லணும், இதெல்லாம் தேவையற்ற சர்ச்சைகள். யார் எந்த கோயில் என்ன சாமி இருக்குது, என்ன சாப்பிட்றது. இப்போ கூட படித்தேன், சத்தீஸ்கரில் ஒருத்தர் வந்து மதம் மாறி இருக்கார். மதம் மாறுறதுனால அவர் வந்து அந்த மயானத்தில் அவரை வந்து அடக்கம் பண்ண முடியாது, வேறு மயானத்துக்கு எடுத்துகிட்டு போய். இதெல்லாம் வந்து ஒரு தனி மனிதரோட நம்பிக்கைகள், மத பழக்கங்கள், இதெல்லாமே தான் சர்ச்சையாகுதே ஒழிய எதை எதை பற்றி பேசணுமோ அதை பற்றி பேசலை. அவன் வந்து சைனாவில் புதுசாக AI tool உருவாக்கி உலகத்தையே உருக்கிட்டு கிடக்கிறான். நம்ம இன்னும் வந்து மலை மேலே போய் நம்ம வந்து இந்த சாமி இருக்கா அந்த சாமி இருக்கா, ரெண்டு சாமி இருந்தாலும் சரி சாமி இருந்தாலும் சரி அப்படின்னு பார்த்துட்டு போகாமல் நம்மளுடைய அரசியல் விவாத மேடையே எனக்கு வந்து வருத்தம் அளிக்கிறது. இந்த போகிற திசை எனக்கு பெரிய வருத்தம் அளிக்கிறது. ஒரு 21ஆம் நூற்றாண்டுக்கு ஒரு வல்லரசாக வேண்டும் என்று விரும்புகின்ற நாட்டுக்கு தேவையில்லாத விவாதங்கள் தான் இங்கே நடக்கிறத வெளியே ஒரு விஞ்ஞான ரீதியாக, அறிவுபூர்வமாக, பொருளாதார ரீதியாக விவாதங்கள் நடக்காமல் இருப்பது எனக்கு வேதனை அளிக்கிறது.
ஜேபிசியில் வக்ஃப் வாரிய சட்ட மசோதா அப்ரூவல் பண்ணியிருக்காங்க. அதான் எப்படி சார் பார்க்கணும்?
இல்லை, ஜேபிசியில் அப்ரூவல் பண்ணியிருக்காங்கன்னா நிறைய டிசென்ட் நோட் நிறைய பேர் கொடுத்துருப்பாங்க. நான் இந்த ரிப்போர்ட்டை நான் படிக்கல, பாராளுமன்றத்தில் தான் அதை வந்து சமர்ப்பிப்பாங்க.
இல்லை இல்லை, அது எல்லாமே இது பண்ணிட்டாங்க, ஸ்குவாஷ்
நிராகரிக்கிறாங்க.
அது தெரியாது, எனக்கு தெரியாது என்னென்ன டிசென்ட் நோட் இருக்குன்னா ரிப்போர்ட் என்னென்ன படிக்கல.
பண்ணி
ரிப்போர்ட்டில் டிசென்ட் நோட் இருக்கா இல்லையான்னு பார்க்கணும். என்னத்தை வந்து அவங்க பார்லிமெண்ட்டில் வந்து ஜேபிசி நோட்டை எப்படி அவங்க வந்து சப்மிட் பண்ணுறாங்கன்னு பார்க்கணும் ரிப்போர்ட்டை. அதுக்கப்புறம் அவங்களுடைய டிராஃப்ட் லெஜிஸ்லேஷனை வந்து மாற்றுறாங்களா, இந்த ரிப்போர்ட்டுக்கு ஏற்றாப்புல மாற்றி ஒரு லா டேபிள் பண்ணுறாங்களா இல்லை பழைய மாதிரியே டேபிள் பண்ணுறாங்களான்னு பார்லிமெண்ட்டுக்கு போய் தான் தெரியும். ஆனால் இது வந்து ஒரு சீர்திருத்தம் தேவை என்பதை நான் ஏற்றுக்கொள்கிறேன். ஆனால் பிஜேபியோட உள்நோக்கம் இதில் இருக்குது. அவரோட உள்நோக்கம் என்னவென்றால் இந்த ஒரு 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 குறிப்பிட்ட மதத்தினுடைய போக்குவரத்தில் அவர்களுடைய அட்மினிஸ்ட்ரேஷனில் தலையிட வேண்டும் என்பது இவர்கள் விருப்பம். அதுதான் அந்த உள்நோக்கம் எல்லாம் என்னால் ஏற்றுக்கொள்ள முடிகிறது.
காமன் சிவில் கோடுல ஒரு ஸ்டேட்ல வந்து இப்போ அனௌன்ஸ் பண்ணி இது பண்ணிட்டாங்க.
காமன் சிவில் கோடு வந்து வரவே வர முடியாதுங்க. காமன் சிவில் கோடை ஒத்துக்கவே முடியாது பல இடத்துல. நீங்கள் காமன் சிவில் கோடுன்றது எல்லாம் சும்மா மேலோட்டமாக சொல்லலாம் மொழிய, ஒவ்வொரு ஊர்லேயும் ஒரு ஒரு பழக்க வழக்கம் இருக்குது. ஒரு ஊரில் இருக்கிற பழக்க வழக்கம் இன்னொரு ஊரில் ஏற்றுக்கொள்ளப்படாது. நம்ம ஊரில் வந்து அக்கா பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிற வழக்கம் இருக்குது. அது வந்து ப்ரொஹிபிட்டட் மேரேஜஸ் லிஸ்ட்டில் இந்த காமன் சிவில் கோடில், இங்கே உத்தராகண்டில் போட்டிருக்கிற காமன் சிவில் கோடில் நீங்கள் வந்து உங்கள் அக்காவுடைய பொண்ணை நீங்கள் திருமணம் பண்ணுறது தடை செய்யப்பட்ட உறவுகளில் வரும். அதே மாதிரி இந்த மாதிரி அத்தை பொண்ணை கல்யாணம் பண்ணுறது, மாமா பொண்ணை பையனை கல்யாணம் பண்ணுறது அவங்க தடைப்பட்ட உறவுகளில் வரும். அதனால் இந்தியா முழுக்க ஒரு காமன் சிவில் கோடை கொண்டே வர முடியாது. இந்த காமன் சிவில் கோட் கொண்டு வரணும்னா ஹிந்து அன்டிவைடட் ஃபேமிலின்னு ஒன்று இருக்குது. நான், எங்கள் அப்பா, எங்கள் ஐயாலாம் நாங்கள் ஹிந்து அன்டிவைடட் ஃபேமிலின்னு ஒரு எங்களுக்கு இந்துக்களுக்குன்னே ஒரு தனியாக ஒரு டேக்ஸில் ஒரு ப்ரொவிஷன் இருக்குது. அதை எடுக்கிறதுக்கு தயாராக இருக்காங்களா?
இவங்க பிஜேபியோட எண்ணம் என்னவென்றால் சில மத, குறிப்பாக சிறுபான்மை மதத்தினுடைய பழக்க வழக்கங்களை தலையிட வேண்டும் என்பதற்காக காமன் சிவில் கோடை கொண்டு வர்றாங்க. ஆனால் பெரும்பான்மையான இன்னைக்கு என்னையும் உட்பட்ட இந்து மதத்திலையுமே பல வேறுபாடுகள் இருக்கிறது, பழக்க வழக்கங்கள் வேறுபாடு இருக்கிறது. சில சமுதாயங்களில் விவாகரத்து, இந்து சமுதாயத்திலே விவாகரத்துக்கு வெவ்வேறு முறைகள் இருக்குது. அதெல்லாம் சில ஊர்ல எல்லாம் பேசி முடிக்கிற விவாகரமாக இருக்குது. அது இந்த கல்யாண செலவை கொடுத்துட்டா விவாகரத்து ஆனதுன்னு ஏற்றுக்கிற நிலையும் சில ஊரில் இருக்குது. கஸ்டம் ஓவர் ரைட்ஸ் லா. அதாவது ஒரு ஊரில் ஒரு வழக்கம் இருந்ததுன்னா அது சில சமயங்களில் அது சட்டத்துக்கு மேலே அது வரும். அதனால் அந்த காமன் சிவில் கோடு அவ்வளோ ஈஸி கிடையாது. ஒரு டிராஃப்ட் காமன் சிவில் கோடை எல்லோரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய, இந்தியா முழுக்க காஷ்மீரிலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய காமன் சிவில் கோட் டிராஃப்டாக இது வரைக்கும் யாரும் பார்த்ததில்லை. என்னை பொறுத்த வரைக்கும் அதை அத்தகைய காமன் சிவில் கோடை யாராலையும் பூர்த்தி செய்ய முடியாது. நான் சொல்லினேன், இதில் தான் நம்மளுடைய சிந்தனை போகுதே தவிர நம்ம வந்து விஞ்ஞான ரீதியாக மற்ற நாடுகள் போகும் திசை வேறு, நம்ம இன்னும் இதை பற்றி பேசிக்கிட்டு மத நம்பிக்கை, அப்புறம் வந்து யார் என்ன உணவு உண்கிறா, யார் என்ன உடை உடுத்திருக்கிறா, யார் 50 வருஷத்துக்கு முன்னாடி என்ன சொன்னாங்க, 500 வருஷத்துக்கு முன்னாடி என்ன சொன்னாங்கன்ற சர்ச்சையிலே மாட்டிகிட்டு இருக்க முறையை இன்றைக்கி நிகழ்கால அரசியல், இன்றைக்கு நிகழ்கால பொருளாதாரம், இன்றைக்கு நிகழ்கால விஞ்ஞானத்தை கைவிட்டு விட்டு வேடிக்கை பார்த்துக்கின்ற நாடாக மாறிக்கொண்டிருக்கிறோம் என்பது எனக்கு வேதனை அளிக்கிறது.
கனிம வள கொள்ளைக்கு எதிராக நம்ம வந்து நம்ம தொகுதியிலேயே வந்து ஒருத்தர் வந்து லாரி ஏற்றி கொல்லப்பட்டிருக்காரு. அதை நம்ம எப்படி பார்க்குறோம்? அதை
இந்த கொலையை கண்டிப்பாக விசாரணை செய்ய வேண்டும். அதற்கு வந்து ஒரு நியாயமான விசாரணை நடத்தி இது பார்க்க வேண்டும். இது வந்து பல இடத்துல நான் முன்னாடியே, இது வந்து முதல் முறையாக நடக்கலை. எப்போ பார்த்தாலும் இந்த மண் அள்ளுறது இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும்போது அதில் வந்து ஒரு டெஃபினட்டாக ஒரு அண்டர் கிரவுண்டு மாஃபியா வந்து செயல்படுகிறது என்பதில் வந்து யாருக்கும் சந்தேகம் வேண்டாம். அது ஏதோ இந்த ஆட்சியில் மட்டும் நடக்குதுன்னு நான் சொல்ல மாட்டேன். காலங்காலமாக தமிழ்நாட்டில் நடக்குது. அதுக்கு எதிர்த்து யார் குரல் கொடுக்குறாங்களோ அவங்களுக்கெல்லாம் ஒரு மிஸ்டீரியஸ் டெத்து, ஒரு கொலை அந்த மாதிரி வருகிறது. இதற்கு வந்து காவல்துறை வந்து பொறுப்பேற்க வேண்டும், இன்னும் கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும், அரசாங்கமும் விழிக்க வேண்டும். இந்த ஒரு மாஃபியான்றது எல்லா அரசாங்கத்திலையும் நடக்குது. இந்த அரசாங்கத்தில் மட்டும் நடக்குதுன்னு நான் சொல்ல மாட்டேன். இது காலங்காலமாக தமிழ்நாடு நடந்துட்டு இருக்கு. அது ஒரு பெரிய அரசியல், ஒரு பெரிய பொருளாதார சக்தியை வைத்து அவர்கள் நடந்து கொண்டிருக்கிறார்கள். அதை வந்து இரும்பு கரங்கள் கூட அடக்க வேண்டியது அரசாங்கத்துடைய கடமை.
இல்லை, நம்ம இந்த ஒரு குவாரியிலேயே வந்து 2023ல இந்த லைசன்ஸ் முடிஞ்சிருச்சு அப்படிங்கிறாங்க. 2 இயர்ஸாக வந்து அவங்க வந்து வித்தவுட் லைசன்ஸ் தான் நம்ம வந்து அவங்க பண்ணிட்டு இருந்திருக்காங்க. இதே மாதிரி தமிழ்நாடு ஃபுல்லாக எவ்வளோ குவாரிகள் இருக்கும்.
இருக்கும், நிச்சயமா இருக்கும். அதான் சொல்றேன், இது வந்து இது என்னமோ இந்த அரசாங்கத்திலோ இந்த 5 ஆண்டு காலத்தில் மட்டும் நடக்கலை. இது காலங்காலமாக அவர்களுக்கு ஒதுக்கப்பட்ட இடத்துல இருந்து அதிகமான இடத்துல மண்ணல்றது, அதே மாதிரி மைனிங் பண்ணுறதுக்கும் ஒரு இடத்துல இடம் கொடுத்தாங்கன்னா, குறிப்பான இடம் கொடுத்தாங்கன்னா அதை விட்டு தாண்டி பண்ணுறது, இதெல்லாம் வாடிக்கையாக இங்கே நடக்குது. இந்த மாதிரி இது வாடிக்கையாக இந்த மைனிங்ன்றது சாண்ட் மைனிங்காக இருந்தாலும் சரி, குவாரியாக இருந்தாலும் சரி, இது வந்து சட்டத்துக்கு மீறி தான் இந்த தொழில் பல இடத்துல நடக்குது. இதுக்கு எல்லா இது காலங்காலமாக தமிழ்நாடு நடப்பதை இதை வந்து அரசாங்கம், இன்றைக்கி இருக்க அரசாங்கம் இருந்தாலும் சரி, வருகின்ற அரசாங்கங்களாக இருந்தாலும் சரி, இது வந்து காவல்துறை, அப்புறம் வந்து அரசாங்க மிஷினரி அட்மினிஸ்ட்ரேஷன், இது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய கருத்து.
ரைட்டா?
இல்லை, நீங்கள் எதுவும் வெறும் ஹாட் டாபிக்.
அதான் சொல்லணேன், 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டத்துக்கு எல்லாம் சம்பளம், எல்லாரும் சம்பளம் கொடுக்காம இருக்கிறது தான் பெரிய கவலையாக இருக்குது. அதான் சொல்லணேன், நீங்கள் யாராக இருந்தாலும் நேரடியாக மக்களை போய் சந்திக்கும் பொழுது அவர்களுடைய அன்றாட பிரச்சனைகளை என்ன என்று கேட்டீர்கள் என்றால், இன்றைக்கு நடக்கும் அரசியல் மேடைகளில் நடக்கும் விவாதங்களுக்கும் அவர்களுடைய அன்றாட பிரச்சனைகளுக்கும் சம்பந்தமே இல்லை என்ற உண்மையை நீங்கள் உணர்வீர்கள்.
இப்ப காலங்காலமா நடக்கிறதா சொல்றீங்க. இப்ப இன்னொருத்தர் தப்பு பண்ணா நம்மளும் பண்ணணுன்றது இல்லை.
அல்ல, தப்பு நான் சொல்ல
நீங்க இல்ல இல்ல கூட்டணி கட்சியில இருக்க நீங்க சில அழுத்தம் வந்து கடுமையா கொடுக்கலாமே.
இல்லை, நான் அழுத்தம் கொடுக்குறேனே அரசாங்கம்.
நீங்க இப்ப வெறும் பேட்டி சொல்றது விட எதுவும் நடக்க போறது இல்ல. கூட்டணி கட்சியில டிமாண்ட் பண்ற மாதிரி ஏதாச்சும் ஒரு கோரிக்கையை வைக்கலாமே.
இல்லை, அது கட்சி ரீதியாக கட்சியோடைய தலைவர் தான் வைக்க முடியுமே தவிர ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் என்ற முறையில் இதை நான் வந்து என்னுடைய கண்டனத்தை தெரிவிக்கிறேன். அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொல்கிறேன். சட்டம் தன் கடமையை செய்ய வேண்டும் சொல்கிறேன். இது வந்து இன்றைக்கி இருக்கிற ஐசோலேட்டட் ப்ராப்ளம் கிடையாது, ஒரு சிஸ்டமிக் ப்ராப்ளம் என்று சொல்கிறேன். தமிழ்நாட்டில் இது ஒரு சிஸ்டமிக் ப்ராப்ளம். இதை கண்டிப்பாக கையாள வேண்டும் என்று சொல்கிறேன். இது வந்து ஒரு பேசும் பொருளாக மாற வேண்டும். இது கண்டிப்பாக ஒரு தீர்வு வர வேண்டும் என்று தான் சொல்கிறேன். இதில் வந்து எனக்கு எந்த விதமான தயக்கமோ ஒரு சாஃப்ட் அப்ரோச்சோ கிடையாது. நான் டைரெக்டாகவே நான் சொல்கிறேன்.
அதாவது தமிழ்நாட்டுல வந்து கூலிப்படை கொலை வந்து அதிகரிச்சிருக்கு. இன்னைக்கு கூட 2 இடத்துல
கண்டிப்பாக இதை நான் பல இடத்துல நான் சொல்லியிருக்கேன். கூலிப்படை குறை வருகிறது. அது ரொம்ப அதையும் காவல்துறை வந்து அடக்க வேண்டியது அவர்களுடைய கடமை. கூலிப்படைகளுக்கு யார் ஏவி விடுகிறார்கள், யாரை நடத்துகிறார்கள், யார் போய் கூலிப்படையில் சேர்றாங்க என்பதை அவர்கள் மீது கடுமையாக நடவடிக்கை எடுத்து அவர்களை முன்கூட்டியே அவர்களை எல்லாம் கைது செய்ய வேண்டும். அதை இரும்பு கரங்கள் கூட்டி அதை அடக்க வேண்டும். கூலிப்படை கொலை நடப்பது அச்சத்தை கண்டிப்பாக ஏற்படுத்துகிறது பல பகுதியில். அதை நான் ஏற்றுக்கொள்வேன்.
சமீப காலமாக என்ஐஏ வந்து தமிழ்நாட்டை வந்து அதிகமாக ரைடு பண்ணுறது அதிகமாக இருக்கு. அவங்க வந்து இல்லீகல் அவங்க இவங்களை தடை செய்யப்பட்ட இயக்கத்துக்கு வந்து ஆதரவாக இங்கேருந்து செயல்படுறாங்கன்னு சொல்கிறாங்க, ஆட்களை சேர்க்குறாங்கன்னு வந்து சொல்லி தான் என்ஐஏ ரைடு போகிறாங்க. இன்னைக்கு கூட 10 இடங்கள் வந்து அரெஸ்டிங்லாம் நடந்துச்சு. அதை பற்றி
இல்லை, என்ஐஏ வந்து ஒரு ஆல் இண்டியா ஏஜென்சி. அவங்களுக்கு துப்பு கிடைக்கிற வரைக்கும் அவங்க ரெய்டு பண்ணுறாங்க. இது வந்து அரசியல் காரணங்களுக்காக ரேட் பண்ணுறாங்கன்னு என்னால் சொல்ல முடியாது. அதுக்கு ஒரு சாலிட் எவிடன்ஸ் வச்சு ரேட் பண்ணுறாங்களா என்பதை நீதிமன்றத்தில் தான் அதை வந்து ப்ரூவ் பண்ணணும். இதில் ஏதாவது பயஸ் இருந்தால் அதை நீதிமன்றத்தில் தான் சொல்லணும். எனக்கு நேரடி தகவல் கிடையாது, எனக்கு தெரியும். ஆனால் அவங்க வந்து ஒரு இங்கே ரெய்டு வந்து ஒரு குறிப்பாக தமிழ்நாட்டில் அந்த கோயம்புத்தூர் பகுதியில் அதிகமாக நடக்கிறது என்பதற்கு அங்கே அதுக்கும் ஒரு அது சில காரணங்களும் இருக்குல்ல. அந்த இடத்துல வந்து குண்டு வெடிப்பு சம்பவங்கள்லாம் அந்த காலத்து ஒரு காலத்தில் அங்கே நடந்திருக்கு. அதோடைய ஃபாலோ அவுட்டாக இன்னும் அந்த ரெமனன்ட்ஸ் ஆஃப் those organisations அங்கே இன்னும் இருக்கலாம். அதனால் அந்த ரேட் நடந்திருக்கு.
அண்ணாமலை சர்ச்சையை தொடர்பு நம்ம என்ன சொல்லுவோம்? அண்ணாமலை இப்போ சைலண்டாக இருக்காரு. அடுத்த தலைவர் வருவாரா, இது பண்ணுவாரா?
அந்த கட்சி பிஜேபியை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் வந்து ஒரு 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 குறைகின்ற அரசியல் கட்சியாக தான் நான் பார்க்கிறேன். பாராளுமன்ற எலெக்ஷனில் இருந்த அவர்களுக்கு இருந்த அந்த ஒரு ஆதரவுன்னு கூட சொல்ல மாட்டேன், ஆதரவு போன்ற தோற்றத்தோட இன்னும் இன்றைக்கி நிலைமை வந்து இன்னும் கொஞ்சமாக தான் இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் அவர்களை வந்து விரும்பி யாரும் கூட்டணியில் சேர்த்துக்க போகிறதில்லை. அவங்க யாரையா வலுக்கட்டாயமாக போய் பண்ணி தான் யாரையா கூட்டணியில் சேரணுமே தவிர பிஜேபியோட யாரும் விரும்பி தமிழ்நாட்டில் கூட்டணி வைக்க மாட்டார்கள். பிஜேபியோட கூட்டணி வைத்தால் அவர்களுடைய வைக்கின்ற கட்சியோட வாக்கு வங்கியும் குறையும் என்ற உண்மை பலருக்கு எல்லாருக்கும் தெரியும். அவங்க வலுக்கட்டாயமாக வேறு ஏதாவது மெத்தடில் போய் வேணால் யாரோட கூட்டணி வைக்கலாம். ஆனால் அவர்கள் யாரோட கூட்டணி வைத்தாலும் அவர்கள் தமிழ்நாட்டில் வெற்றி பெற மாட்டார்கள் என்பதுதான் எனக்கு என்னுடைய அரசியல் புரிதல்.
நடிகர் விஜய் கள அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. நம்ம வந்து
தெரியல அவர் என்ன வந்தாருன்னு தெரியல. வந்தார், ஏதோ ஏர்போர்ட்டு கூடாதுன்னு சொன்னார். ஏன் ஏர்போர்ட் கூடாதுன்னு சொல்லான்னா வேறு இடத்துல எங்கே ஏர்போர்ட் வைக்கணும்னு சொல்லலை. ஏதோ வந்துட்டு அப்பப்போ ஒரு கேமியோ ரோல் மாதிரி இந்த சினிமாவில் சொல்லுவாங்களே, கௌரவ வேடம் மாதிரி அப்பப்போ வந்துட்டு போகிறார், அவ்வளோதான்.